ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, mahaperiyava மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் தொடர் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை பார்த்து பரவசப்பட்டு தங்களுடைய பாராட்டுக்களை, தங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தருவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் மீண்டும் ஆயிரம் கோடி நமஸ்காரம் உங்களுக்கு தான். நேற்றைக்கு நம்ம பார்போற்றும் பாலப்பெரியவாவினுடைய சிறப்பு பார்த்தோம், அதனுடைய தொடர்ச்சி பார்க்க போகிறோம். ஒருவேளை நேற்றைக்கு பார்க்காதவர்களுக்கு சொல்கின்றேன், இந்தியாவின் புகழ்வாய்ந்த மடங்களில் ஒன்று சங்கர மடம். அந்த சங்கர மடத்தை இந்த மண்ணில் தோற்றுவித்தவர் ஆதிசங்கர பகவத்பாதா, முதல் பீடாதிபதி. நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருப்பவர் எழுபதாவது பீடாதிபதி, ஜெகன் புகழும் ஜெகத்குருவினுடைய அப்படியே அந்த குலகுருவினுடைய வாரிசாக இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய பாலப்பெரியவா. இவர் எழுபதாவது பீடாதிபதி. இதற்கு முன்பு இருந்தவர் அறுபத்தி ஒன்பது புதுப்பெரியவா, அறுபத்தி எட்டு நம்முடைய காஞ்சி மகான், அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு கலவையில் இருக்கிறார்கள், அறுபத்தி ஐந்து இளையாத்தன்குடியில் இருக்கிறார்கள், அறுபத்தி நான்கு அறுபத்தி மூன்று அறுபத்தி ரெண்டு கும்பகோண பிருந்தாவனத்தில் இருக்கிறார்கள். இப்படி படிப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன் என்றால் நீங்கள் இந்த கோடை விடுமுறை காலத்தில் ஊர் சுற்ற கொண்டு வருகின்ற போது, சுற்றுலா தலங்களுக்கு செல்கின்ற போது, பெரியவர்கள் இருக்கக்கூடிய பிருந்தாவனங்களுக்கு சென்றால் வாழ்க்கையில் அவ்வளவு மன அமைதியும் வீட்டில் சுபிட்சமும் நடக்கும் என்பதால் இதை உங்கள் செவிவழி செய்தியாக சொல்கின்றோம். அடுத்த செய்தி, புதுப்பெரியவா இளமை காலத்திலேயே அவருடைய தந்தையாருடைய ஞான தீட்சண்யத்தால் வேத பாடசாலையில் இணைந்து ஆறாம் வகுப்போடு பள்ளிக்கல்வியை நிறைவு செய்து வேதத்தை கற்றுணர்ந்தார். பிறகு புதுப்பெரியவா மீது அன்பும் கருணையும் கொண்டு அவருடைய நவராத்திரி பூஜைகளில் பங்கு பெற்றார். பிறகு காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை சந்தித்து அவருடைய தீட்சண்யமான பார்வை பெற்று அவருடைய அன்பால் கருணையால் ஈர்க்கப்பட்டு தன்னுடைய இளம் வயதிலேயே அவர் பீடாதிபதியாக பதவியேற்றார். அவர் பீடாதிபதியாக பதவியேற்று இந்த மண்ணுலகில் பெரியவருடைய கருத்துக்கள், இலக்கிய இதிகாசங்கள், வேதங்கள், உபனிஷங்கள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய நுட்பத்தை எல்லாம் அறிந்து தெரிந்து புரிந்து எல்லாவற்றையும் கற்று ஒரு ஞான கடலாக மாறினார். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காஞ்சி பீடம் புதிய முறையில் எழுச்சியோடு வளர்ச்சியோடு இருக்கிறது. எல்லோரும் அவர்களுடைய வளர்ச்சியை பார்க்கின்றோம். அதற்காக பாலப்பெரியவா எடுத்துக்கொண்ட முயற்சியை இந்த மண்ணுலகில் யாரும் பார்ப்பதில்லை. காஞ்சி பீடம் இன்றைக்கு செம்மாந்து உயர்ந்து எவரெஸ்ட் சிகரம் போல இருக்கின்றது என்றால் அதனுடைய வளர்ச்சிக்கு பாலப்பெரியவா எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம் தாராளம். காரணம், கல்வி இல்லா வீடு கலர் நிலம், அன்னசத்திரம் ஆயிரம் வேண்டாம், ஆலயம் பதினாறாயிரம் வேண்டாம், அங்கொரு ஏழை சிறுவனுக்கு எழுத்தறிவித்தல். இவற்றை கற்றுணர்ந்த நம்முடைய பாலப்பெரியவா பீடத்தோடு தொடர்புடைய கல்வி நிலையங்களை செம்மைப்படுத்தினார். சங்கரா கல்லூரி என்று கொண்டு வந்து எல்லோருக்கும் கல்வி என்பதை சமமாக்கி அங்கில் நிறைய சமஸ்கிருத வகுப்புகள், தமிழினுடைய தொன்மை, வேதத்தினுடைய பெருமை, இவற்றையெல்லாம் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி செய்த பெருமை நம்முடைய பாலப்பெரிய சுவாமிகளுக்கே உண்டு. அதாவது பொதுவாக பாலப்பெரியவாருடைய அந்த உபன்யாசங்கள், பேச்சுங்கள், சத்சங்கங்கள் எப்படி இருக்கும் என்றால், ராமனை பற்றி கிருஷ்ணனை பற்றி அவர் சொல்கின்ற போது நமக்கே கண்முன்னே ராமகிருஷ்ணராக இருந்த ராமகிருஷ்ணர் தான் கண்ணுக்கு வருவார். அப்படி தன்னுடைய பேச்சில் ஒரு கிளாரிட்டி என்பார்களே, அப்படி சமய சின்னங்கள் பூசுவதில் பாலப்பெரியவா எல்லோரையும் வலியுறுத்துவார். வைஷ்ணவ பெருமக்கள் திருமண் இட்டுக்கொண்டு கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா சொல்ல வேண்டும். சைவ பெருமக்கள் நீரில்லா நெற்றிப்பால் திருநீர் இல்லாமல் வெளியில் வரக்கூடாது. இவற்றையெல்லாம் மேல் பாலப்பெரியவாவுக்கு இருந்த மிகப்பெரிய பலம் என்ன என்று சொன்னால் பன்மொழி புலமை. பன்மொழி புலமை. ஹிந்தியில் சரளமாக பேசுவார், ஒரு நயாகரா நீர்வீழ்ச்சி போல. அவர் தெலுங்கு பேச வேண்டும் என்று சொன்னால் தெலுங்கு அவருடைய நாவில் நர்த்தனம் ஆடும், தமிழ் குற்றாலம் போல கொட்டும், ஆங்கிலம் அவ்வப்போது அவருக்கு வந்து போகும். இந்த பன்மொழி புலமை இருந்ததால் தன்னுடைய கருத்துக்களை எல்லா மக்களிடத்தும் சொல்லக்கூடிய ஆற்றலும் வலிமையும் அவருக்கு ஹிந்தியும் கன்னடமும் தெலுங்கும் தமிழும் ஆங்கிலமும் இப்படி பன்மொழி புலமை பெற்ற பீடாதிபதிகள் மிக குறைவு. அவருடைய உரைகள் என்னுடைய நினைவு சரியா இருக்குமேன்னா, அந்த தர்மசாலாவில் அவர் ஆற்றிய உரை, தொண்ணூற்றி ஏழில் உத்தரப்பிரதேசத்தில் அவர் ஆற்றிய உரை, தொண்ணூத்தெட்டில் மீண்டும் தர்மசாலாவில் அவர் ஆற்றிய உரை, தொண்ணூத்தெட்டு பூரியில் அவர் ஆற்றிய உரை, தொண்ணூத்தெட்டு புவனேஸ்வரில் அவர் ஆற்றிய உரை, குரு பக்தி, ஆதிசங்கர பகவத்பாதா இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை பரப்பியது, அவருடைய மனுஷா பஞ்சகம் மாத்ருகா பஞ்சகம் பற்றி பேசியது, இவை எல்லாவற்றையும் இந்த மண்ணுலகில் எடுத்து இயம்பிய பெருமை பாலப்பெரிவாளுக்குத்தான் உண்டு. இன்றைக்கு விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி அதிகமாக இருப்பதால் விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் இணைத்து புதிய வடிவிலே சத்சங்கங்களை உருவாக்கி இசைக்கலைஞர்கள், பேசுபவர்கள், பாடுபவர்கள், ஆடுபவர்கள், சிற்பக்கலைஞர்கள் என்று கலைஞர்களை ஊக்குவித்து நிறைய நம்முடைய பழமையை புதுப்பித்து புத்தக வடிவில் கொண்டு வந்து அங்கங்கு தொடர் ஆன்மீக நிகழ்வுகளை நடத்தி சத்சங்கங்களை உருவாக்கி எல்லாவற்றையும் செய்த அந்த பெரியவா ரொம்ப அற்புதமாக அவர் பேச்சை வச்சே நான் இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். திருவானைக்கா கோவில் இருக்குல்ல, அந்த திருவானைக்காவில் கோவில் அந்த இறைவனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ விநாயகர்னா முன்னாடி மூஞ்சூர் இருக்கும், முருகன்னா மயில் இருக்கும், சிவன்னா நந்தி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அந்த விலங்கினங்கள் இருக்க மாதிரி திருவானைக்கோவில் சன்னதிக்கு முன்பு விநாயகர் இருப்பார். ஏன்னா அந்த உக்கரத்தை தனிச்சு பிள்ளையை பார்க்கின்ற போதெல்லாம் பெருமை நடக்கக்கூடிய வகையில் அப்படி இந்த அறுபத்தி ஒன்பது பீடாதிபதிகளும் இறைவனாக கர்ப்பகிரகத்திலே மூல விக்கிரகமாக இருந்து அப்படி பார்க்கின்ற போது எதிரிலே தங்களுடைய ஒட்டுமொத்த பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்ம எப்படி கணநாதனை சிக்கனை பற்றினால் நம்முடைய துன்பமெல்லாம் பனித்துளியாக புரண்டு ஓடுகிறதோ அதுபோல் ஆதிசங்கரரை தொடங்கி புதுப்பெரியவா வரை இந்த மண்ணுலகில் செய்ய நினைத்ததை அவர்கள் தொட்ட பணியை விட்ட பணியை தொடர்ந்து செய்து இந்த அத்வைதத்தை இந்த மண்ணில் பரப்பி நம்முடைய நான்கு வேதங்களையும் இந்த மண்ணில் தலைக்கச் செய்து கோசாலைகளை வளர்ந்தெடுத்து ஞான கல்வி மார்க்கத்தை வளர்ந்தெடுத்து விஞ்ஞானத்தில் வழியில் மெஞ்ஞானத்தை பரப்பி இந்த மண்ணுலகில் எத்தனையோ சங்கடங்கள், சச்சரவுகள், இடர்பாடுகள் எல்லாவற்றையும் தன்னுடைய தோளிலே சுமந்து இந்த பீடத்தை செம்மாந்து கொடிபறக்கச் செய்யக்கூடிய பால பெரியவாவினுடைய பாதார விந்தங்களுக்கு சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக, நிர்வாகம் சார்பாக அனந்த கோடி நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கின்றோம். பார்ப்போற்றும் பாலப்பெரியவாவினுடைய சிறப்பை பேசிட்டே வந்தோம். அது நமக்கு கிடைத்த நன்முத்துங்கிறது வரைக்கும் சொன்னோம். ஆனால் நம்ம என்ன செய்யணும் மடத்துக்கு? இப்போ மடம் செய்தது பெரியவா செஞ்சதை சொல்கிறோம். நம்ம என்ன செய்யணும்னா, ஆன்மீக அன்பர்களே, அருள் கூர்ந்து கேட்குறேன், எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சங்கர மடத்துக்கு போங்க. அந்த பெரியவா புது பெரியவாளுடைய பிருந்தாவனத்தை சுற்றி வாங்க. கண்கண்ட கடவுள், கருணை கடவுள் காஞ்சி மகானை மனதில் வையுங்கள். எளிமையான வாழ்க்கை வாழுங்கள். திருமணத்தில் வரதட்சணையை முற்றுமாக துறங்கள். பட்டாடை உறுத்துவதை நிறுத்துங்கள். அந்த தேநீர், காஃபி இதிலேருந்தெல்லாம் கொஞ்சம் விடுபடுங்க. உடல் ஆரோக்கியம் பெறுங்க. பிடியரிசி திட்டத்தை செய்யுங்கள். இன்னும் சொல்லப்போனால் சாதுர்மாசிய பூஜையும் போது மகான்களை சந்தித்து அவர்களுக்கு பிக்ஷாவந்தனம் செய்யுங்கள். பிடியரிசி திட்டத்தை செய்யுங்கள். எளிய வாழ்க்கை வாழுங்கள். நம்மால் முடிந்ததை வேத பாடசாலை, கோசாலை, மடத்தினுடைய வளர்ச்சிக்கு அவ்வப்போது கைங்கரியம் செய்யுங்கள். தங்களை கரைக்கக்கூடிய மகான்களுக்கு நாம் துகளாக தூசியாக இருந்து நாமும் நம்மால் முடிந்த பணியை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போற்றும் பாலப்பெரியவாவுக்கு நாம் செய்யக்கூடிய பாத காணிக்கையாக விண்ணப்பமாக வைக்கின்றேன். நமக்கு கிடைத்த நன்முத்து, ஆன்மீகத்திற்கு கிடைத்த அருப்பெரும் சொத்து. பெரியவர் பாதம் சிக்கன பற்றுவோம், பேரின்பம் அடைவோம். ஜே ஜே சங்கர, ஹரஹர சங்கர.